ஒரு கட்சி மாநாடு ஒன்று நடத்துறாங்க. அதுவும் முக்கியமாக தமிழக மக்களால் விரும்பப்பட்ட நடிகர் ஒருத்தரால் தொடங்கப்பட்ட கட்சி. முதல் மாநாட்டுக்கே அவ்வளோ கூட்டம், மிகப்பெரிய லெவலில் பேச்சு பொருளாச்சு. அப்போது இந்த மாநாடு, அதாவது அவங்களோட ரெண்டாவது மாநாடு, அந்த முதல் மாநாடு மாதிரி சிறப்பாக நடக்கக்கூடாதுன்னு தானே ஆளுங்கட்சி தரப்பில் நினைப்பாங்க. கை கூலிகளை வச்சு திசை திருப்ப ஆரம்பிச்சிட்டானுங்க. எப்படி தெரியுமா? திரு முக்தார் அவர்களை முகமுடி போட்டு உள்ளே இறக்கி நடக்கிற தவறுகளை மட்டும் ஃபுட்டேஜ் எடுத்து, அதாவது வீடியோ எடுத்து வெளில பரப்புறதுக்கு முடிவு பண்ணிட்டானுங்க. எப்படி? நகைச்சுவையா, அதாவது காமெடியா. மாநாடு தொடங்குறதுக்கு முன்னாடியே பைப்பில் தண்ணி வரலன்னு ஒரு குற்றச்சாட்டு, சின்ன பசங்களை கூப்பிட்டு பேட்டி எடுத்து அவனுங்களே ஒன்றும் தெரியாம உளறி அதை கேலி கூத்தாக்கி ஒரு குற்றச்சாட்டு. எல்லாரும் நாட்டு நடப்பும் அரசியலும் கத்துக்கிட்டு தான் வருவாங்களா சார்? நீங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல நம்ம ஆளு முக்தார் என்ன பண்ணாங்க தெரியுமா? அல்லாக்கா தூக்கி வெளில போட்டாங்க.
அகேச பேச முக்தார் வெளியேறு. T V K அகேச பேச முக்தார் வெளியேறு. சார், வெளியேறுங்க சார். வெளியேறுங்க. சார், இப்ப பொய்யா சொல்றேன். பொய்யா பேச சொல்றேன். வெளியேறுங்க சார். வெளியேறுங்க. சார், வெளியேறுங்க. வெளியேறுங்க. முக்தார் வெளியேறு.
அதாவது எல்லா கட்சிகளும் நடத்துகிற மாநாட்டில் நிறை குறைகள் இருக்கும். ஆனால் வளர்ந்து வரக்கூடிய ஒரு கட்சியோட குறையை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி மக்கள் கிட்ட கேலி கூத்தாக்கி காமெடியாக கொண்டு போகிறது எப்படி தெரியுமா? இவனுங்க கிட்ட இருக்கிற குறையை மறைக்கிறதுக்கு. நேற்று தூய்மை பணியாளர்களுக்கு எதிராகவும் தனியார் நிறுவனம், அதாவது ராம்கி நிறுவனத்துக்கு ஆதரவாகவும் நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்குச்சு. ஆனால் அதை பற்றி அவனும் பேச மாட்டான். ஐயோ கொடி தவறி விழுந்துருச்சு, பைப்பை திறந்தா தண்ணியே வரலன்னு இதை தான் பேசிட்டு இருக்கானுங்க. எதிர்கட்சிகள் எல்லாரும் ஒன்று சேர்ந்தாங்கன்னு வைங்களேன், சிரிப்பாக தான் வருது. ஐயாவோட நிலைமையும் ஐயாவோட கைக்கூலிகளோட நிலைமையை பார்த்து பார்க்கலாம். இந்த மாநாடு முடிஞ்சதுக்கப்புறம் இவனுங்க எப்படி கொண்டு போறானுங்கன்னு. நன்றி, வணக்கம்.